Welcome to Raji Aachi Samayal. Night டின்னருக்கு தோசை மாவு வீட்டில் காலி ஆயிடுச்சுன்னா டிஃபன் எதுவும் செய்ய கவலைப்படாதீங்க. இது இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை ரெசிபி நான் சொல்லித்தரேங்க. இதுக்கு பேர் வந்து நீர் தோசைங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்ங்க. நான் ஒன்றரை அழாக்கு பச்சரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. இது ஒரு மணி நேரம் போல் ஊறினாலே போதும். கூடவே இது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் திருவல் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்புங்க. அவ்வளோதாங்க. இதுதான் தேவையான பொருள். ரொம்ப ஈஸியாக இதை வீட்டில் செஞ்சிடலாங்க. தோசை அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி இப்போ வந்து இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோங்க. நல்லா ரொம்ப நைஸாக இருக்கணும். நம்ம ஆப்ப மாவு மாதிரி பதத்துக்கு அரைச்சிக்கிட்டு வரணுங்க. அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் தோசை நல்லா வரும். நல்லா தண்ணியாக இருக்க மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இதில் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா தண்ணியாக இருக்க மாதிரி, மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கணும். நான் எப்படி கலந்துருக்கேன் பாருங்கள். இதே அளவுக்கு தண்ணியை ஊற்றி நீங்கள் கலந்துக்கோங்க. இன்னும் அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆகிட்டு இப்போ தோசையை ஊற்ற ஆரம்பிச்சிருவோங்க. தோசை ஊற்ற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தோசைக்கல்லை ஸ்டவ்வில் போட்டுட்டு நல்லா கல் சூடாகட்டும். சூடானோடனே வெங்காயத்தை தடவிடுங்க. எண்ணெயை தடவி வெங்காயத்தை மேலே நல்லா தடவிட்டுட்டு தோசையை வந்து நம்ம எப்போவுமே நார்மலாக நடுவில் ஊற்றி நல்லா திரட்டி விடுவோம். சுற்றியும் திரட்டி விடுவோம், நடுவில் இருந்து திரட்டி விடுவோம். இது வந்து அப்படி இல்லாமல் மேலேருந்து கரண்டியாலேயே ஊற்றுங்க. கரண்டியால் ஊற்றும் போது அது எல்லாம் ஃப்ளோ ஆகி நடுவில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். இன் ஒரு வேளை எங்கேயாச்சும் விட்டு விட்டு இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் கரண்டியில் கொஞ்சமாக மாவு எடுத்து அதெல்லாம் பேக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் வெந்தது உடனே ஓரத்தில் உங்களுக்கே தெரியும், அது லேயர் மாதிரி பேப்பர் மாதிரி எழுஞ்சி வரும். அந்த மாதிரி நேரத்தில் திருப்பி போட்டுடுங்க. ரெண்டாவது பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாங்க. இதே மாதிரி எல்லா தோசையும் நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். ஆ பாருங்கள், நல்லா ஓரத்தில் வந்து எழுஞ்சி வருது. இப்போ வந்து இதை திருப்பி போட்டுடலாங்க. திருப்பி போட்டுட்டு அந்த சைடும் ஒரு ஒரு நிமிஷம் போல் வேகட்டுங்க. இது வந்து ரொம்ப செவரக்கூடாது. செவந்தால் ரொம்ப மொறுமொறுன்னு வந்துடும். அது மாதிரி இருந்தால் அது நீர் தோசை நல்லா இருக்காது. சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. ஸோ அதனால திருப்பி போட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாடெல்லாம் போகிற வரைக்கும், அந்த பச்சை இதெல்லாம் மாவு இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் போகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்தாலே போதும். திருப்பி போட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டான சாஃப்டான இன்ஸ்டன்ட் நீர் தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம கார சட்னி, வேர்க்கடலை சட்னி, ஈவன் தேங்காய் பால் கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.